நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பரப்புரையை தொடங்கியுள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் ஈரோடு தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து வீரப்பன்சத்திரம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
இது மக்களின் உழைப்பினாலும் வந்தது. சும்மா வந்து நீங்க கொடுத்தது இல்லை.
அதனை நேரலையில் பார்க்கலாம்.
இன்னொன்னு சொல்ல ஆசைப்படுகிறேன். இங்கே பரவலாக எழும் விமர்சனம், வெளி மாநிலங்களிலிருந்து இங்க நிறைய பேர் வர்றாங்க வேலைக்கு, இங்கே வருகிறார்கள். கூலி வேலையிலிருந்து ஆரம்பிச்சு பல வேலைகளுக்கு வடக்கு மாநிலத்திலிருந்து இங்கே வருகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதன் அர்த்தம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள். அங்க வேலை இல்லை. ஏன் அங்க வேலை இல்லைங்கிறத கேட்கணும் நீங்க.
என்று சொல்லுகிறார்கள்.
அதன் ஏன்னா நாம கொடுக்கிற வரியில ஒரு ரூபாய் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, 29 பைசா தான் திருப்பி வருது நமக்கு. ஆனா இங்க நம்ம ஊருக்கு வேலை தேடி வர்றாங்களே, அவங்க ஊர்ல நம்ம கொடுக்கிற ஒரு ரூபாயோட சேர்த்து அவங்க ஒரு ரூபா கொடுத்தா 7 ரூபா கிடைக்குது ஒரு ஊர்ல.
என்ன
அங்க இருந்தா கூலி வேலைக்கு வர்றாங்க இங்க. அப்ப பாக்கி பணம் என்னாச்சு அதை கேட்கணும். தவிர வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பது ஆண்டாண்டு காலமாக நம்மை பற்றி சொல்லும் மற்றவர்கள் சொல்லும் புகழ் நாமும் ஏற்றுக்கொண்ட ஒரு பொறுப்பு, கடமை.
உயர நீர் உயரும் அதெல்லாம் தெரியும்.
இங்கே எப்பவாவது வரும்போது மாண்புமிகு மரியாதைக்குரிய இந்தியாவின் பிரதமர் அவர்கள் மழலை தமிழில் ஒரு 2-3 தமிழ் பாக்களை உதிர்ப்பார். ஆனா இப்படி நம்ம கேட்டதே வரப்புயர நீர் உயரம் அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இப்படி நம்ம கேட்டதே கிடையாது. அதை அடட இன்னொரு மொழியிலே ஔவையார் போய் பேசியிருப்பாங்க போல் இருக்குன்னு சந்தேகம் வர்ற அளவுக்கு இருக்கும். அது என்னன்னா, இங்க வந்து 2 தமிழ்ல கமர் கட்டு காக்கா கடி கடிச்சு குடிச்சுட்டா மொத்தத்தையும் அடடை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க இந்த தமிழர்கள், நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு. இப்ப நான் வந்திருப்பது பதவிக்காக அல்ல.
மொழி
என்னுடைய கட்சிக்காரர்களின் கவலைகளையும் ஒதுக்கி வைத்து விட்டு நான் வந்திருப்பதற்கான காரணம், நாடு காக்கும் தன்மை தமிழனுக்கு உள்ளது, எப்பொழுதும் உள்ளது. தேசிய நீரோட்டத்தில் கலக்காத திராவிட கூட்டம் இது என்று அங்கே பேசிக் கொள்கிறார்கள். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், சொல்லுங்க. நேருன்னு சொல்லுங்க. அங்க வடநாட்டுல கட்டபொம்மன் பேர் வச்சிருக்காங்களா யாராவது?
போஸ்
சிதம்பரம்னு பேர் வச்சிருக்காங்க. வ.உ.சி. சிதம்பரம் என்ற நினைவாக, காமராஜ் என்றவரின் நினைவாக அங்க யாராவது பேர் வச்சிருக்காங்க. நீங்க எங்க ஊருக்கு வாங்க, எந்த ஊருக்கு வேணாங்க வாங்க, காந்தின்னு சொல்லுங்க, நேருன்னு சொல்லுங்க, போஸ்ன்னு சொல்லுங்க, பட்டேல்னு சொல்லுங்க. நீங்க இப்பதானே சிலை எழுப்பியிருக்கீங்க பட்டேலுக்கு. எங்கள் இதயத்தில் நாங்கள் சிலை எழுப்பி ரொம்ப நாளாயிடுச்சு.
நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான பரப்புரையை தொடங்கியிருக்கிறார் மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய தலைவர் கமல்ஹாசன். திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு ஆதரவாக ஈரோடு மக்களவை தொகுதியில் அவர் பிரச்சாரம் செய்ததை பார்த்தோம்.